ஒரு நாடு இன்றைக்கு tamilnadu இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய தரத்தை இந்த இப்போ tamilnadu வந்து பல துறைகளில் நாங்கள் முதலிடம் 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 என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். அது உண்மை. பொருளாதாரத்தில் ம- அதாவது ஒரு ஐந்து அளவுகோலை வைத்திருக்கிறார்கள் ஒரு நாடு வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு. அதில் ஐந்து அளவுகோல்னு சொன்னால் ஒன்று பொருளாதாரம், ரெண்டு கல்வி, மூணாவது மருத்துவம், நாலாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அஞ்சாவது ஒரு ஒன்று வச்சுருக்கிறாங்க, அந்த மக்களுடைய ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் அப்படின்னா மக்கள் எவ்வளவு தூரம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இதை மட்டும் சொ- இந்த கருத்தை மட்டும் சொல்லி நிறைய பேசிக்கிட்டே போகிறாருன்னு நினைக்காதீங்க, இதை சொல்லி முடிச்சுக்கிறேன். எனவே இப்படி ஐந்து தொ- ஐந்து அளவுகோலை வைத்திருக்கிற போது பொருளாதாரத்தில் நம்ம த- இந்தியாவிலே ரெண்டாவது இடம்னு கூட வச்சுக்கோங்க. முதலிடம் மகாராஷ்டிரான்னு சொல்லுவாங்க. மகாராஷ்டிரான்னு சொல்கிறாங்களே ஒழிய இப்போ அதில் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு சொன்னால் மகாராஷ்டிராவில் இரண்டே நகரங்கள் தான் இருக்கும், பாம்பே, பூனே. அங்கே வேற ஒன்றும் பெருசாக இருக்காது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடி வீட்டுக்கு பக்கத்தில் எப்படி குடிசைகள் மோசமாக இருக்கோ அது மாதிரி அந்த ஊரில் ரெண்டே ஊர் தான். இங்கே நம்ம ப- நம்ம தமிழ்நாட்டில் எடுத்திங்கன்னா ஒன்று ஒன்றா கம்பேரிசன் பண்ண கம்பேர் பண்ணோம்னா ஒப்பீடு செய்து பார்த்தோம்னு சொன்னால், ஒப்பீடு செய்யாதீங்கன்னு முதல்ல சொன்னீங்களா, தனி மனிதர்களை ஒப்பீடு செய்யாதீங்கன்னு சொன்னேன். இதெல்லாம் நம்ம ஒப்பீடு செய்து பார்க்குறோம். இங்கே நம்ம சென்னையில் ஆரம்பித்தோம்னா எத்தனை நகரங்கள் நமக்கு தொடர்ந்து இன்றைக்கு ஐம்பத்தி ஏழு சதவீதம் நகரமயமாக்கப்பட்டிருக்கிறதுனா tamilnadu, நாற்பத்தி மூணு சதவீதம் தான் கிராமத்தில் இருக்கும். அதில் tamilnadu தான் முதலிடத்தில் இருக்குது. இப்படி பொருளாதாரத்தை.